ஹை வியூவர்ஸ், புகழ்பெற்ற யூஎஸ் teleseries சிம்சன்ஸை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். ஆனா அவங்க டெலிசீரிஸை நம்ம எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு கேக்குறீங்களா? 800+ எபிசோட்ஸா பிரைம் டைம்ல ஓடக்கூடிய இந்த teleseries டசன்ஸ் ஆஃப் அவார்ட்ஸை வாங்கியிருக்கு. ஆனா மேட்டர் அது இல்லைங்க. இந்த உலகத்துல ஏற்கனவே நடந்த விஷயங்கள், நடக்கின்ற விஷயங்கள், நடக்க போற ஈவெண்ட்ஸ், இதையெல்லாம் ப்ரெடிக்ஷனா எபிசோடுகள்ல இந்த teleseries காட்டிடுது அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? உலக மக்களை எல்லாம் வியப்பில் ஆழ்த்தக்கூடிய நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ நிகழ்வுகளா இந்த teleseries கொடுத்துக்கிட்டே வருதுங்க. இதுக்கு அடித்தளம் வந்து ஜோசியமோ ஜாதகமோ கிடையாதுங்க. அறிவியல் அறிஞர்கள், வல்லுநர்கள், எக்ஸ்பர்ட்ஸ் இவங்களோட கலந்தாய்வு மூலமாக இந்த எபிசோட்ஸ் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஜஸ்ட் ஒரு ட்ராஜெக்டரி ப்ரொஜெக்ஷன் மாதிரி வருங்காலத்தை இந்த teleseries படம் பிடித்து காட்டுது. ஒரு அம்மா, அப்பா, 3 குழந்தைகள் கொண்ட ஒரு அமெரிக்கன் குடும்பம், அவங்களுடைய வாழ்வியல், வெஸ்டர்ன் கல்ச்சர் இதையெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அனிமேட்டட் கார்ட்டூன் சீரீஸ் தான் இது. இந்த சீரீஸ்ல காட்டப்படுற விஷயங்கள் உண்மையாகுது என்பதுதான் உலக மக்களை வியப்பில ஆழ்த்துற விஷயம். 34க்கும் அதிகமான விஷயங்கள் இந்த டெலிசீரீஸ்ல நிகழ்வுகளா காட்டப்பட்டது பிற்காலத்துல உண்மையாயிருக்கு அப்படின்னா பாத்துக்கோங்களேன். சரி, இது வரைக்கும் என்னங்க நடந்திருக்கு அது மாதிரி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப சமீபத்துல யூஎஸ் எலெக்ஷன்ல trump பிரசிடென்ட் ஆனார், வெற்றி பெற்றார் இல்லையா? இத 24 வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த டெலிசீரீஸ்ல ஒரு எபிசோட்ல காட்டியிருக்காங்க. அந்த காலகட்டத்துல ட்ரம்ப்புக்கே அப்படியே ஒரு நினைப்பு இருந்திருக்காது. அதே மாதிரி 2021ல யூஎஸ் எலெக்ஷன்ல trump தோத்த போது அவருடைய சப்போர்ட்டர்ஸ் கேபிட்டல் ஹில்ன்ற இடத்தை முற்றுகையிட்டு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தினாங்க இல்லையா? அத 1996லயே இந்த teleseries ஒரு எபிசோடா காட்டிடுச்சு. நிறைய கார்ட்டூனிஷ் கேரக்டர்ஸ் கேபிட்டல் ஹில்ல முற்றுகையிடுற மாதிரியும் ரயர்ஸ் நடக்கிற மாதிரியும் அதுல காமிச்சாங்க. அதே மாதிரி ஜப்பான்ல ஃபியூகிஷீமா அப்படின்ற இடத்துல ஒரு நியூக்ளியர் பிளான்ட் இருந்தது. அந்த பிளான்ட்ல இருந்து வெளியேற்றக்கூடிய நீர் வந்து பாதுகாப்பானதுதான், அங்க இருக்கிற ஃபிஷ்ஷை சாப்பிடலாம் அப்படின்னு நிறுவுவதற்காக ஜாப்பனீஸ் PM அந்த ஃபிஷ்ஷை ஒன்ன எடுத்து சாப்பிட்டாரு. இது நியூஸ்ல வந்தது. இதை ஒரு நிகழ்வா இந்த teleseries ஒரு எபிசோட்ல காட்டியிருக்குங்க. அந்த ஸ்பிரிங் ஃபீல்ட்ல ஒரு நியூக்ளியர் பிளான்ட் இருக்கு. அதை ஒட்டிய நீர்நிலையில 3 கண்களுடைய ஒரு வினோதமான ஃபிஷ் தென்படுது. இந்த நியூக்ளியர் பிளான்ட் காரணமாக தான் இந்த மாதிரி வினோதமான உயிரினம் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட போது ஒரு கேரக்டர் அந்த ஃபிஷ்ஷை எடுத்து இது பாதுகாப்பானதுதான், சேஃப் அப்படின்னு நிறுவுவதற்காக சாப்பிடுற மாதிரி அந்த டெலிசீரிஸ்ல காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் சமீபத்துல அட்லாண்டிக் ஓஷன்ல மூழ்கின அந்த டைட்டானிக் ஷிப்பை நாங்க தேடி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு 5 மில்லியனர்ஸ் ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல போனாங்க. அந்த சப்மரைன்ல ஒரு கோளாறு ஏற்பட்டதுனால அவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வை பலகாலம் முன்னாலேயே இந்த teleseries ஒரு எபிசோடா காட்டியிருக்கு. அதுல அட்லாண்டிக் ஓஷன்ல ஒரு ஷிப்பு மூழ்கி இருக்கு. அந்த சங்கன் ஷிப்ல ஏதோ ஒரு ட்ரெஷர் இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தன் நீர்மூழ்கி கப்பல்ல போறான். அந்த நீர்மூழ்கி கப்பல் ஒரு கோரல் லீஃப்ல மாட்டிக்கிட்டு அவனுக்கு சுவாச கோளாறு ஏற்படுற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு இந்த சீரீஸ்ல இருக்கு. பச்சிளம் குழந்தைகளுடைய நாய்சஸ், அதனுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பேபி டிரான்ஸ்லேட்டர் அப்படின்ற ஒரு டெக்னாலஜியை இந்த சீரீஸ்ல காட்டுறாங்க. அது காட்டி சில வருடங்களுக்கு அப்புறம் தான் பேபி கிரைன்னு ஒரு ஆப் வெளிவந்தது. அந்த ஆப் பச்சிளம் குழந்தைகளுடைய நாய்சஸ் நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரி இப்போ நம்ம பயன்படுத்துற ஸ்மார்ட் வாட்சஸ், டிஜிட்டல் கரன்சி, கூகுள் மீட், ஸ்கைப், ஜூம் இந்த மாதிரி வீடியோ சாட்ஸ் இதெல்லாம் இந்த எபிசோட்ஸ்கள்ல முன்னாடியே காட்டியிருக்காங்க. நம்ம மொபைல்ல இருக்கக்கூடிய அந்த ஆட்டோ கரெக்ட் கூட ஒரு எபிசோட்ல வந்திருக்குங்க. நம்ம உலகத்தையே ஸ்தம்பிக்க வைத்த அந்த கொரோனா வைரஸ் இருக்குல்ல, அத ஏசியால இருந்து ஒரு வைரஸ் கிளம்பி வருது, அது உலகத்தையே பாதிக்குது அப்படின்ற மாதிரி ஒன் ஆஃப் the எபிசோட்ஸ்ல இவங்க காட்டியிருக்காங்க. சரி, இந்த டெலிசீரிஸ்ல காட்டப்பட்ட நிறைய விஷயங்கள் இன்னும் நடந்தேறாதது என்னென்ன இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஏன்னா அதுதான் வரும் வருடங்கள்ல நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் நினைச்சாலே ரொம்ப பயங்கரமானதாகவும் சிலவை ரொம்ப சுவாரஸ்யமானதாகவும் இருக்கு. அது என்ன என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இன்ட்ரெஸ்டிங் தகவல்களையும் சுவாரஸ்யமான கதைகளையும் உங்களிடம் வந்து நான் சேர்க்க முடியும். என்ன தீபா ரிஃப்ளெக்ஸ்ல இணைஞ்சிட்டீங்களா? ஓகே. இந்த டெலிசீரிஸ்ல காட்டப்படுற இன்னொரு ப்ரெடிக்ஷன் என்ன தெரியுமா? ட்ரம்ப் மகள் இவாங்கா trump ஒரு காலத்துல பிரசிடென்ட் ஆகிறதா காட்டுறாங்க. அதை விட சுவாரஸ்யமான விஷயம், கமலா ஹாரிஸ் யூஎஸ் உடைய ஃபர்ஸ்ட் ஃபீமேல் பிரசிடென்டா உருவெடுக்கிறதா ஒரு எபிசோட்ல காட்டுறாங்க. அது எப்படி கமலா ஹாரிஸ்ன்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த எபிசோட்ல கமலா ஹாரிஸ் மாதிரியே உடை அணிஞ்சு அதே மாதிரி ஒரு பேர்ல் நெக்லஸ் போட்ட ஒரு லேடியை காட்டுறாங்க. அவங்களுடைய உருவ அமைப்பு கமலா ஹாரிஸ் மாதிரியே இருக்கு. trump வந்து இனிமே பிரசிடென்ட் ஆக முடியாது. ஏன்னா ஒரு நபர் வந்து 2 முறை தான் யூஎஸ்ல பிரசிடென்ட் ஆக முடியும். கமலா ஹாரிஸ்க்கு சப்போர்ட் இருக்கு. அதனால வருங்காலங்கள்ல எலெக்ஷன்ல அவங்க நின்று இந்த ப்ரெடிக்ஷன் உண்மையாவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ஆச்சரியம் தரக்கூடிய ப்ரெடிக்ஷன், இந்த உலகத்தை ரோபோ கண்ட்ரோல் எடுத்துக்கும் என்பதுதான். ஏற்கனவே நிறைய வேலை வாய்ப்புகளை ரோபோ எடுத்துக்கிச்சு. ஆனா வியப்பூட்டும் விஷயம் என்னன்னா, இன்னும் வருங்காலங்கள்ல வீட்டுக்கு வீடு ஒரு ரோபோ வந்துடும். நமக்கு துணி துவைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, சமைச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடிய மெய்ட்ஸா ரோபோக்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கெல்லாம் வயசான காலத்துல உடை மாற்றுறது, மருந்து கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது எல்லாம் கூட ரோபோவாகத்தான் இருக்கும் அப்படின்னு இந்த எபிசோட்ஸ் பேசுது. ஒரு எபிசோட்ல பயங்கரமா ஒன்று சொல்றாங்க. இந்த சீரீஸ்ல வரக்கூடிய அந்த ஃபேமிலி ஒரு தீம் பார்க்கு போறாங்க. அந்த தீம் பார்க்ல இருக்கிற ஸ்டாஃப் எல்லாமே ரோபோட்ஸ். ஆனா அந்த ரோபோட்ஸ் உடைய ப்ரோக்ராம்ல ஏதோ ஒன்று தப்பா போயிருது. தப்பா போறதுனால அந்த ரோபோட்ஸ் எல்லாமே கொலைகாரர்களா மாறிடுறாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் கொலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு காட்டியிருக்காங்க. இது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இது எங்க நடக்க போகுதுன்னு தெரியல. அடுத்த ஆச்சரியமான விஷயம், மார்ஸ்ல குடியேறிடுவோம் அப்படின்றதுதான். ஹியூமன்ஸ் மார்ஸ்க்கு போயிட்டு வர்றது இல்லைங்க, அங்கேயே சிட்டிஸையும் டவுன்ஷிப்ஸையும் ஏற்படுத்தி அங்கேயே குடி புகுந்துற ஒரு வாய்ப்பை சொல்லுது. இது வந்து ப்ரெடிக்டபிள் தான். ஏன்னா எலான் மஸ்குடைய கனவு திட்டத்துல அது ஏற்கனவே இருக்கு. அவர் ஷெடியூல் எல்லாம் போட்டு வச்சிருக்காரு, மார்ஸ்ல நம்ம எப்போ வெஹிக்கிள்ஸ் அனுப்ப போறோம் அப்படின்றதுக்கு. அடுத்தது இந்த எபிசோட்ஸ்ல ஸ்பேஸ் டிராவல் ரொம்ப காமன் ஆகுற மாதிரி காட்டுறாங்க. ஊட்டிக்கு போனேன், கொடைக்கானல் போனேன்னு சொல்ற மாதிரி வருங்காலத்துல நான் மூனுக்கு போனேன், வீனஸ்க்கு போனேன், மார்ஸ்க்கு போனேன் அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல்ல ஸ்பேஸ் டிராவல் காமன் ஆயிடும். இப்போ அது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. ஆனா அது ரொம்ப சீப்பா முடிச்சு கொடுக்கறது யாரு தெரியுமா? இந்தியாவோட ஸ்பேஸ் ஆர்கனைசேஷனான இஸ்ரோ அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது கார்கள் டிரைவர்ஸ் இல்லாம ஓடும். அது வந்து ப்ரெடிக்ஷன் இல்ல, ஏற்கனவே டெஸ்லா கார்கள் அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. ஆனா ஒரு படி மேல போய் டிராபிக்கை பீட் பண்ற மாதிரி இந்த கார்கள் பறக்கும் கார்களா மாறிவிடும். அதுக்கு ஹோவர் கார்ஸ்னு இந்த எபிசோட்கள் சொல்லுது. வீட்ல இருந்து நம்ம டிராபிக் வழியா ரோட்ல போக வேண்டாம், கார்ல ஏறி உட்காந்தா அது பறந்து கொண்டு போய் நம்மள டெஸ்டினேஷன்ல விட்டுரும். யூஎஸ் கான்ஸ்டிடியூஷன்ல யூஎஸ்ல பிறக்காத ஒருத்தர் பிரசிடென்ட் ஆக முடியாது. ஆனா ஒரு எபிசோட்ல ஆர்னால்ட் ஸ்வாஸ்நேகர் அப்படின்ற ஒரு மாகாணத்துடைய கவர்னர் பிரசிடென்டா வர மாதிரி காட்டுறாங்க.
போர்களை பத்தி இந்த எபிசோட் சொல்வது கவலை அளிப்பதா இருக்கு. யூஎஸ்க்கும் சைனாக்கும் இடையில ஒரு நியூக்ளியர் வார் வெடிக்கும் என்று சொல்லப்படுது. அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கக்கூடிய போரும் நியூக்ளியர் போரா இருக்கும் அப்படின்னு இந்த எபிசோட்ல காட்டப்படுது. இதனாலயோ என்னவோ இல்ல ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் காரணமாகவோ இந்த எர்த்தே ஒரு வேஸ்ட் லேண்ட் மாதிரி ஆயிடும் அப்படின்னு ஒரு எபிசோட் சொல்லுது. அதுவும் பயங்கரமான ப்ரெடிக்ஷனா இருக்கு. ஸ்பிரிங்ஃபீல்டு அப்படின்ற இடத்துலதான் இந்த ஃபேமிலி வசிக்குது. அந்த ஸ்பிரிங்ஃபீல்ட்ல ஒரு லோக்கல் லேக்ல ஏதோ ஒரு நச்சு பொருள் கலந்துருது. அந்த இடமே டாக்ஸிக்கா மாறி போயிருது. அப்போ அவங்க வந்து ஒரு பெரிய டோமை வச்சு அந்த ஸ்பிரிங்ஃபீல்ட்ன்ற அந்த ஊரையே மூடி போடுறாங்க. அப்போ ஒரு பெரிய இடத்துக்கு ஊருக்கே மூடி போடுற அளவுக்கான ஒரு டெக்னாலஜி வரும் என்பது ஒரு ப்ரெடிக்ஷன். அது மட்டும் இல்ல, மக்கள் வந்து சோலார் எனர்ஜியான கிரீன் எனர்ஜியை பயன்படுத்திருக்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு கார்பரேட் வில்லன் அவனுடைய நியூக்ளியர் பிளான்ட்ல இருந்து வர எனர்ஜியை தான் மக்கள் பயன்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்துல ஒரு பெரிய டோம் மாதிரி ஒன்ன வச்சு சூரியனே மறைச்சிடுறாரு. சூரியனே இல்லாம போற மாதிரி ஒரு எபிசோட்ல காட்டுறாங்க. லண்டனுடைய பிக் பென் கிளாக் டிஜிட்டல் மயமாகிறதா காட்டுறாங்க. பிக் ஃபுட் அப்படின்னு நிறைய ஹேர் உடைய ஒரு விசித்திரமான ஒரு உயிரினம் முற்காலத்துல இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதோடைய ஃபுட் ரொம்ப பெருசா இருக்குமா, 24 இன்ச்சுக்கும் மேல இருக்குமா. அந்த பிக் ஃபுட் உண்மையா பொய்யான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இதனோட ஒரு எபிசோட்ல அந்த பிக் ஃபுட்டை அதுல இருக்கிற ஒரு கேரக்டர் கனடால பார்த்ததா சொல்லப்படுது. அதனால பிக் ஃபுட்டை ஐடென்டிஃபை பண்ற மாதிரி இந்த teleseries காட்டுது. அன்றாட வாழ்வியல்ல நம்ம பார்க்கக்கூடிய மாற்றங்கள், நம்ம சாப்பிடுற சாப்பாடு இப்படி இருக்காதாங்க, இனிமே கேப்சியூல்ல வந்துருமா. உடலுக்கு என்ன வைட்டமின்ஸ் நியூட்ரியன்ஸ் தேவையோ அதையெல்லாம் சேர்த்து உருவாக்கப்பட்ட கேப்சியூல்ஸ் தான் நம்ம சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் VR ஈட்டிங்னு ஒரு டெக்னாலஜி வந்துருமா, வர்ச்சுவல் ரியாலிட்டி ஈட்டிங். அதாவது சாப்பிட மாட்டோம் உண்மையா, ஆனா சாப்பிட்ட மாதிரி அந்த நிறைவை கொடுக்கக்கூடிய அந்த டெக்னாலஜியை பரவலா பயன்படுத்த வேண்டி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மெடிசன்ஸ், நம்மளுடைய உடலுக்கு ஏத்த மாதிரி சட்டை தச்சு போட்டுக்கிற மாதிரி நம்ம உடலுக்கு எது தகுந்த மாதிரி இருக்குமோ அதுக்கு ஏத்த மாதிரி மெடிசன்ஸை தகவமைத்து கொடுப்பாங்களாம் ஃபார்மசிஸ். ஸ்கூல்ஸ்ல போய் யாரும் படிக்க தேவையில்லை. ஸ்கூல்ஸும் வர்ச்சுவல் ரியாலிட்டி டெக்னாலஜியில இயங்கும். இப்போ வந்து ஸ்கூல் பில்டிங் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும், கிளாஸ் ரூம்ல இத்தனை பேர் தான் உட்காரலான்ற ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் பீட் பண்ற மாதிரி வர்ச்சுவல் ரியாலிட்டி ஸ்கூல்ஸ்ல பல பேர் ஒரே டீச்சர் கிட்ட படிக்கக்கூடிய இனிமே வர்ச்சுவல் ரியாலிட்டி கிளாஸ் ரூம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பை அந்த எபிசோட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணுது. அதுக்கு அடுத்ததா இந்த எபிசோட்ல காட்டப்படுற இன்னொரு டெக்னாலஜி ஹோலோகிராம். ஹோலோகிராம் என்பது பொய்யா ஒரு ஸ்ட்ரக்சர், தொட்டா ஒண்ணும் இருக்காது, ஆனா உண்மையான ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஈஃபில் டவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொய்யான ஈஃபில் டவரை டெக்னாலஜி மூலமா கிரியேட் பண்ணி ஒரு இடத்துல வைக்க முடியும். அது ஈஃபில் டவர் கூடிய அத்தனை அம்சங்களோடையும் இருக்கும், ஆனா தொட்ட பார்த்தா அதுல எதுவுமே இருக்காது. அந்த எபிசோட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மெயில் ஒருத்தருக்கு வருது, ஒரு மனிதன் வந்து ஒரு தகவலை தெரிவிக்கிறான். அவன் உண்மையான மனிதன் கிடையாது, தொட்டா எதுவுமே இருக்காது, ஆனா ஒரு உண்மையான மனிதன் மாதிரி அவன் வந்து பேசுவான். இந்த ஹோலோகிராம் டெக்னாலஜி மூலமாக ஒரு ஃபேக் வேர்ல்ட கிரியேட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த ப்ரெடிக்ஷன். அடுத்தது இன்னொரு பயங்கரமான விஷயம், கவர்மெண்ட் மக்களை மியூசிக் மூலமா மைண்டுகளை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லுது. மனிதனுடைய மூளையையும் மனசையும் மியூசிக் மூலமா கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணும். இப்ப திடீர்னு ஆர்மிக்கு நிறைய பேர் தேவைன்னு வச்சுக்கோங்க, ஆர்மியில சேருவதற்கான உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய மியூசிக்கை செலுத்தி எல்லார் மனதிலையும் அந்த உத்வேகத்தையும் அந்த ஆசையும் கிளப்பி விடுவாங்க. அதாவது மக்கள் எப்படி நடந்துக்கணும், என்ன சிந்திக்கணும் என்பதை கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுவோம், மியூசிக் மூலமாகவும் மூவிஸ் மூலமாகவும். அதன் மூலமா மக்கள் வந்து வெறும் பப்பெட்ஸா மாறிடுவாங்க அப்படின்னு இந்த எபிசோட் சொல்லுது. அது வந்து ஒரு சோகமான விஷயம். குழந்தைகள் எங்க போறாங்க, எப்ப போறாங்க, எப்படி வராங்க அப்படின்றத ட்ராக் பண்றதுக்கு ஒரு சிப் மாதிரி ஒண்ணு பொருத்தி விட்டு பேரண்ட்ஸுக்கு அந்த டெக்னாலஜி உதவிகரமா இருக்கும் அப்படின்னு இந்த எபிசோட்ஸ் பேசுது. இந்த predictions எல்லாம் இந்த எபிசோட்ஸ்ல காட்டப்பட்டது. ஆனா இன்னும் நடந்தேறவில்லை. வருங்காலத்துல நடக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இதுல உங்களுக்கு ரொம்ப பயங்கரமானது, ச்சே இது வரவே கூடாதுப்பா அப்படின்னு நீங்க பயப்படுற விஷயம் என்ன கமெண்ட்ஸ்ல போடுங்க. அதே மாதிரி ச்சே இது வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க சந்தோஷப்படுற ப்ரெடிக்ஷன் எது என்பதையும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. எனக்கு பர்சனலி வீட்டுல பாத்திரம் தேய்க்கிறது, சமையல் பண்றது, இதுக்கெல்லாம் ரோபோ வரும்னு சொல்றாங்கல்ல, அந்த ப்ரெடிக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இன்ட்ரெஸ்டிங் பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடும் இனிய கதைகளோடும் பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.